எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு இருபத்தி எட்டு சைஸு ஃப்ரில் கவுனுக்கான கட்டிங் வீடியோ இது. இருபத்தி எட்டு சைஸ் இது, சரிங்களா? ஃப்ரில் கவுன் சாரீ கொடுத்து ரெண்டு கவுன் ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு கவுனு இப்போது உங்களுக்கு இருபத்தி எட்டு சைஸ் இருக்கிறது வீடியோவாக போடுறேன், சரிங்களா? இருபத்தி எட்டு சைஸில் நாலாக இப்போ மடித்தோம், நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இது எக்ஸ்ட்ராவாக ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு வேணும், அதுக்காக இதை நம்ம விட்டுருக்கோம். இதனோட உயரம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இதுக்கு தேவையான லைனிங் கிளாத்தும் நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பீஸாக இருந்ததுனால தேவையான அளவு மட்டும் நான் லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போது இந்த லைனிங் கிளாத்தை நம்ம இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்தது இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. நாளையும் ஒன்றா ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா மடித்து போட்டுக்கோங்க. நீங்கள் பாவாடை சட்டை கவுன் துணியாக கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கர்ட் கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணுங்கள். சாரியாக இருந்துச்சுன்னா சாரியில் உயரம் போக மீதி இருக்கிற பகுதிகளை இந்த மாதிரி மேலே பார்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. துணி அப்போ தான் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நான் இப்போ இந்த ஒரு சாரியில் இந்த சைஸில் சேம் இதே சைஸில் ரெண்டு கவுனுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஸ்கர்ட் கட் பண்ணின பகுதியினுடைய மேல் பகுதி தான் இந்த பகுதி. ஸ்கர்ட்னோட உயரம் போக மீதி இருக்கிறதுக்கான மேல் பகுதி தான் இந்த பகுதியில் நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உயரம் இது எல்லாமே கரெக்டாக இது பண்ணியாச்சு. நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங் கிளாத்தை வெட்டி எடுத்துடலாம். இவங்களோட ஷோல்டர் பார்த்திங்கன்னா எட்டு எட்டரை இன்ச் வருது. எட்டரையை ரெண்டாக மடக்கணும் அப்படின்னு சொன்னால் நாலே கால் வரும். நம்ம நாலே கால் இன்ச்சில் ஒரு மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே ஷோல்டர் கழுத்து வெட்டு பாகம் அகலம் இருக்கு இல்லையா, இதுக்கு ரெண்டரை இன்ச் வைக்கிறேன். இந்த ஷோல்டருக்கு ரெண்டரை இன்ச்சு, இந்த கழுத்து வெட்டு பாகம் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இப்போ ஷோல்டர் ஆம் சுற்றளவு வந்து ஏழு சென்டிமீட்டர். இதுதான் சுற்றளவு. இருபத்தி எட்டு சைஸ்க்கான சுற்றளவு இது, சரிங்களா? இப்போ ஆம்கோல் சுற்றளவு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அளவு கவுன் கொடுத்துருக்காங்க. நம்ம அதையே வச்சு கூட அளவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு இந்த ஷோல்டர்லேருந்து வெட்டு பாகம் எந்த இடத்துக்கு வருது இப்படி கனெக்ட் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நாலில் வருது கரெக்டாக. நம்மளும் நாலுலேயே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நாலில் வச்சு மார்க் பண்ணி இதில் ஒரு பெண்டு கொடுத்துருவோம். கைக்கான வளைவு. இது குழந்தையோட ட்ரெஸ்ஸு அப்படி சின்ன குழந்தையோட ட்ரெஸ் அப்படின்றதுனால நம்ம இதுக்கு முன்கை பின் கையெல்லாம் பெருசாக தேவையில்லை இருபத்தி எட்டு சைஸ்க்கு. இப்போ கழுத்தினோட உயரம் இதே அளவு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நம்ம அளவு எடுத்துக்கலாம். இதுவும் ஆல்ரெடி நம்மக்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணின கவுன் தான். இதை வச்சு கழுத்தினோட உயரம் வந்து இப்படி எடுக்கும்போது இங்கேயும் நாலு தான் வருது. சரிங்களா? கழுத்தினோட உயரம் நாலு இன்ச்சு. இதை வந்து இது ரவுண்ட் கழுத்து தான். சரிங்களா? இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு பேட்ச் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். பேக் தட்டனோட உயரம் வந்துட்டு ஒரு இன்ச் கம்மியாக மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அந்த மாதிரி மட்டும்தான் வைக்க போகிறேன். இப்போ இடுப்பு சுற்றளவு, இவங்களது உடம்பு சுற்றளவு இருபத்தி எட்டு, உடம்பு சுற்றளவு இருபத்தெட்டு. கீழே இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அப்படி பார்க்கும்போது ஆறு சென்டிமீட்டர் வச்சோன்னு சொன்னால் இருபத்தி நாலு வரும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு இந்த கிராஸை இப்படி வரைங்க. அப்போ தான் ஷேப் வரும் கரெக்டாக, குழந்தைகளுக்கு கரெக்டான ஷேப் வரும். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். இது ஒரு ஜிப் வச்சு பேக்கில் தைக்கக்கூடிய ஒரு கவுனு. நீட்டாக இதனோட வீடியோ எல்லாத்தையுமே நான் போடுறேன், நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் இப்போ கட் பண்ணுறேன். அவ்வளவுதான். மேல் பார்ட்டுக்கு நம்ம அளவு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணுறோம். இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு பேட்ச் ஒர்க்கு கொடுப்பேன். அதுக்கான கட்டிங்கும் அடுத்தது உங்களுக்கு இதுலேயே காமிக்கிறேன். அந்த பேட்ச் ஒர்க்கை நான் எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஒரு சாரியில் நம்ம ரெண்டு கவுன் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எந்த துணியையுமே வேஸ்ட் பண்ண முடியாது. எல்லா துணியையுமே யூஸ் பண்ண வேண்டி வரும் ரெண்டு கவுன் கட் பண்ணும்போது. அந்த மாதிரி தான் இந்த சாரியில் நான் எல்லா துணியையும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரண்ட் பார்ட், இதை எடுத்துடுவோம். இது பேக் பார்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஜிப் வைக்கணும் இந்த இடத்துல நம்ம, அதுக்காக பேக் பார்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்னோட லைனிங் கிளாத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேட்ச் ஒர்க் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த பேட்ச் ஒர்க்குக்கான துணி இந்த சாரியினுடைய முந்தான பகுதியிலிருந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு கவுன் கட் பண்ணியாச்சு பேட்ச் ஒர்க்குக்கு. இது ரெண்டாவது கவுனுக்கான துணி. இதில் இருக்கிற பகுதியை பேட்ச் ஒர்க்குக்கு நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட உயரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம இதை கரெக்டாக நான் மேலே வைக்கிறேன். இந்த கைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அதனால் இங்கே வச்சுப்போம். கரெக்டாக இருக்கிற பகுதியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன், கவனித்து பாருங்கள். மீதி இருக்கிற துணியை ரெண்டாக மடித்து போட்டு இந்த உயரத்திலிருந்து கொஞ்சம் நமக்கு இந்த அளவு உயரத்துக்கு பேட்ச் ஒர்க் இருந்தால் போதும். அதனால் நான் இந்த இந்த ஜரிகை பகுதி வந்து இந்த இடத்துல வர்ற மாதிரி இதை நான் நகர்த்தி நகர்த்தி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நகர்த்தி வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு கழுத்து பகுதியை இதே மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பேட்ச் ஒர்க்கு, ஃப்ரண்ட்டில் நம்ம patch work patch work front work ஃப்ரண்ட்டுக்கான batch ஒர்க்குக்கான துணி நம்ம இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த இடத்துல வந்து ஷோல்டர் அளவுக்கு தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாக வேணும். ஒரு இன்ச்சு குறைச்சிருக்கேன், சரிங்களா? ஒரு இன்ச்சு குறைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே வந்து இதோட இருக்க போகுது. இங்கேயும் நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம அழகாக ஒரு ஷேப் கொடுக்கணும். இப்போது ஷேப் கொடுக்கறதுக்கு இப்போ கீழே பகுதி வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்படியே நேராக வந்து இப்படி ஒரு பாட் மாதிரியான டிசைன் தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? தெரியுதா உங்களுக்கு? இப்படி பாட் மாதிரி வரணும். கரெக்டாக துணி இருக்கிற அளவுக்கு மார்க் பண்ணிட்டு வர்றேன் நான். ஏன்னா இன்னும் நம்ம இதில் கை வெட்ட வேண்டியிருக்கு, அதனால் இந்த மாதிரி பாட் மாதிரி இப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல துணி வந்து கொஞ்சம் இது குறைச்சிக்கலாம். ஓகே, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போது இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ பா பாருங்கள். இந்த பேட்ச் ஒர்க்கை நான் எப்படி அந்த ட்ரெஸ்ஸில் வச்சு தச்சு டெக்கரேட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஈஸியாக பிகினர்ஸ் எல்லாமே கூட பேட்ச் ஒர்க் வச்சு தைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு இதை சொல்லித்தர போகிறேன். கவனமாக எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இது பேட்ச் ஒர்க்குக்கான கட்டிங் பாருங்கள். இதை நம்ம பேட்ச் ஒர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிற துணியை வச்சு நம்ம கைப்பகுதிகள் ஸ்டிச் பண்ண வேண்டிய கட் பண்ணணும். மீதி பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ இருக்குது, இதில் இவ்வளோ இருக்குது.
இன்னொரு கவுன் வெட்டினதில் இவ்வளோ இருக்குது. இதில் நம்ம எதை யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது கீழே கரபாகம் வரும் இல்லையா, அதுக்காக நம்ம இந்த பகுதியை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெண்டு கை வெட்ட முடியாது, அதனால் இதில் கரபாகத்துக்கு கீழே மடக்கி குடிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து ஆரஞ்சு கலரில் வேறு துணி, மீதி துணி இந்த துணி இருக்குது. இதை வச்சு ஷார்ட்டாக பஃப் கை, பெரிய பஃப் கை இல்லாமல் ஷார்ட் பஃப் கை வெட்டிக்கலாம். இல்லைன்னா இதுலேயே கூட ரெண்டு துணி வருமா அப்படி யூஸ் பண்ணி பார்க்கும்போது இப்போ இந்த துணியும் இந்த துணியும் கொஞ்சம் உயரமாக இருக்குது. ஓகே, இதில் நம்ம பஃப் கை வெட்டிடுவோம். பாகுபலி ஸ்லீவ் மாதிரி குட்டி குழந்தைக்கு தைக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கலரை யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம யோசித்து மீதி இருக்கிற துணி எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து கட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அது இதனால தான். இப்போ இதெல்லாம் நமக்கு வேறு எதுக்காவது தேவைப்படும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம், இதையும் எடுத்துக்கலாம். பஃப் ஸ்லீவ் அப்படின்னும் போது பஃப் ஸ்லீவ் அப்படின்போது இதை நான் ஒன் பை ஒன்னாக போட்டுட்டேன். இப்படி மேலே மடக்கிறேன், நாலாக நாலாக மடக்கி இவ்வளோ துணி இருந்தால் ஓரளவுக்கு குழந்தை தானே பஃப் ஸ்லீவுக்கு. ஆம்கோல் நாலு தான் வச்சுருந்தோம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இவங்களோட முழு உயரமே எட்டு அந்த மாதிரி தான் வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஆறு ஆறரை இருக்குது. கீழே நம்ம சின்னதாக இந்த ஆரஞ்சு கலர் துணியை கொடுத்து நம்ம மடக்கி அடிச்சுக்கலாம். மேலே இந்த பக்கமாக இந்த பஃப்னோட உயரம் வந்து கழுத்து கைக்கு எப்போவுமே மூணு இன்ச்சு வெட்டாமல் ஜாஸ்தியாக இந்த இடத்த கர்வ் கொடுத்தோம்னா இந்த பஃப் நல்லா தூக்கலாக வரும்னு உங்களுக்கு டிப்பு இது. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பஃப் வந்து நல்லா தூக்கலாக கிடைக்கும். நீங்கள் இந்த இந்த இதை குறைச்சி அதிகமாக இதை கொடுத்து வெட்டுறதுனால இப்படி வெட்டி இதை இப்படியே ஒரு ரவுண்டு கொடுத்துருங்க. இந்த பஃப் ஸ்லீவுக்கு முன்னாடி கை பின்னாடி கை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தேவைப்படாது. சென்டர் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த துணியை யூஸ் பண்ணி கீழே கைப்பகுதியை மடக்கி கொடுத்துர்லாம். சரிங்களா? கைப்பகுதியை மடக்கி கொடுத்து நம்ம லேஸ் வச்சோம்னா இது அழகான ஒரு பஃப் ஸ்லீவ் ரெடி ஆகிடும். இதனோட ஸ்கர்ட்டு ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சாரியில் தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு அளவுகள் சொல்லிடுறேன். ஒரு கவுன் ஸ்டிச் பண்ணிட்டோம் நம்ம அது முன்னாடியே. அதனால் மீதி இருக்கிற துணிகளை கவுனுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சாரியாக முந்தானையையும் ப்ளவுஸையும் ரெண்டு இதை வந்துட்டு எடு எடு மடித்து போட்டு ரெண்டு பாகமாக கட் பண்ணியிருக்கேன் சாரியை. சரிங்களா? முந்தானையும் ப்ளவுஸையும் தனியாக எடுத்தாச்சு. உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழரை இன்ச்சு உயரம் வச்சுருக்கேன். கவுனோட உயரம் இந்த இருபத்தி நாலு எட்டு இன்ச்சுக்கு. இப்போ இது சாரியில் ரெண்டாக மடித்து போட்ட பகுதியை ரெண்டு பகுதியில் பாதியை இந்த கவுனுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு பாதி இன்னொரு கவுனுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே சாரீ துணி ஃபுல்லாகவே இதில் எடுத்து இருக்குது. முந்தானையும் இதுவும் போக ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி இதில் இருக்குது. இந்த மாதிரி இதுக்கான லைனிங் பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து எப்படியும் இந்த இந்த மெட்டீரியல் எவ்வளவு எடுக்கிறோமோ இதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு முக்கால்வாசி எடுக்கலாம், இல்லை பாதியாவது இருக்கணும். அப்போ தான் நமக்கு சுருக்கு நல்லா க நிறைய வரும். இதன் லைனிங்கோட உயரம் இதே அளவு இருக்குது. இதே அளவு வச்சு தைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதை நம்ம இப்படி மடக்கி கொடுக்கும்போது இந்த உயரம் வந்துடும் இந்த லைனிங். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை விட ஒரு ஒரு இன்ச்சு கம்மியாக எடுத்து அதை லைட்டாக சின்னதாக மடக்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்கர்ட்னோட உயரத்துக்கு உங்களுக்கு சரியான அளவு லைனிங் கிளாத் கிடச்சிரும். அவ்வளோதான். இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி. Thank you.